சைனா தேசத்தில் நடந்த உண்மை சம்பவம். ஒரு ஆலயத்தை கட்டி பிரதிஷ்டை பண்ணி தேவனை ஆராதித்து கொண்டிருந்தாங்க. நாட்கள் சில நாட்கள் கழிந்து போனது. நான்கு பக்கம் கதவு இருக்கும், சென்டரில் ஒரு கதவு இருக்கும். கற்கள்னால கட்டப்பட்ட ஆலயம். அந்த ஆலயம் முழுவதும் தெய்வம் சம தேவ பிரசன்னத்தினால நிரப்பப்பட்டது. திடீரென்று சொல்லி கலகக்காரர்கள் அந்த ஆலயத்தை சூழ்ந்து கொண்டு முழுவதுமாய் சங்கிலியினால் எல்லா கதவுகள், எல்லா விண்டோஸ், எல்லா ஜன்னல்கள் எல்லாவற்றையும் மூடி அந்த ஆலயத்தை முழுவதும் பெட்ரோல்னால் ஊற்றி அதை முழுவதும் தீ வைத்தார்கள். நடந்தது நிறையா நூற்றாண்டுகளுக்கு முன்பாக. அப்புறம் மறிக்க போகும்போது உள்ளே இருக்கிற சின்ன பிள்ளைங்க அலற சத்தம் கேட்குது, பெரியவங்க அலற சத்தம் கேட்குது. அங்கே இருக்கிற பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்த போதகர் முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே இந்த நேரத்தில் எங்களுக்கு உதவி செய்வீராக. தீ பயங்கரமாக எரியுது, உள்ளே இருக்கிறவங்க எல்லாம் கதறாங்க, எங்கே ஓடினாலும் திறக்க முடியாத சூழ்நிலை. வெளியிருந்து அநேகர் கூச்சல் போட்டு, உங்கள் தேவன் உங்களை வந்து தப்பு வைக்க வல்லவராக இருந்தால் தப்பு வைக்கட்டும், இந்த சூளை நெருப்புலையும் தப்பு வைக்கட்டும்னு சொல்லி அநேகர் பார்த்தாங்க. அவர்கள் பார்க்க பார்க்க உள்ளே இருக்கிற எல்லாரும் கரிகட்டையை போல் ஆகி சாம்பல் மாத்திரம்தான் அங்கே கிடந்தது. யாரும் அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை. நடந்தது அநேக நூற்றாண்டுகளுக்கு பின்பு. இதற்கு பின்பாக அந்த சைனா தேசத்துக்கு ஒரு மிஷினரி மிஷினரி பிரயாணமாக போய் இந்த சூழ்நிலையெல்லாம் அறிந்து கொண்டு அந்த இடத்துல இடிந்து போன ஆலயத்தை மீண்டும் திறக்க வேண்டும் என்று சொல்லி அவர் தன்னுடைய ஆஃபீஸோடு கூட பேசி அதுக்கு பிரயாசத்தை எடுத்து அந்த கவர்மெண்ட்டிட்ட பெர்மிஷன் வாங்கி மீண்டும் அந்த இடத்துல அந்த ஆலயம் கட்டப்படும் பொழுது அங்கிருந்த எல்லாரும் இறந்து போனவர்களை நினைத்து கரங்களை உயர்த்தி இந்த பாடலை பாடி தேவனை மகிமைப்படுத்தினார். உம் அண்டை தேவனே நான் சேரட்டும், சிலுவை சூ. எத்தனை பேர் உணர்ந்து பாடுறீங்கன்னு எனக்கு தெரியாது. தேவ பிரசன்னம் முழுவதுமாக இங்கே நிரப்பி இருக்கிறது. என் ஆவல், ஏன் ஆவல் ஏ ஓ அண்டை தேவனே உம் அண்டை. சத்தத்தை உயர்த்தி பாட முடியுமா? நான் சேர தாசன் யாக்கோபை ராக்காலத்தில் தீ காற்று கல் தூங்குகையில் தூங்கு ஏந்தன் கனவிலே ஓ மண்டை தேவன் ஓம் நான் சேரட்டும், நான் கடைசியா பாடுவோமா? வீழித்து உம்மை நான் துதிப்பேன். ஆமே, ஏன் தூய கல் உந்தன் வீணாக்குவேன் தாக்கு என் துன்பத்தாலுமே, என் துன்பத்தாலுமே உமண்டை தேவனே, உம்மண்டை நான் சேர்வதே, நான்.